போளூர் நகர செயலாளர் புதுமனை புகுவிழாவை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சௌமியா அன்புமணி. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் பாலகண்ணையன் தெருவில் பாமக நகர செயலாளர் கே.சி. குமரன் புதியதாக கட்டியுள்ள புதுமனை புகுவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக சௌமியா அன்புமணி கலந்து கொண்டு புகுமனை புகுவிழா திறப்பு விழாவை நடத்தி வைத்தார். மேலும் பூஜை அறையில் வைக்கப்பட்ட குத்துவிளக்கினை ஏற்றி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது உடன் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பாமக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.